ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by buymote e shopping app. So இந்த buymote ஈஷாப்பிங் ஆப்பில் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். அதாவது மளிகை பொருளாக இருந்து எல்லாம் இந்த கிச்சன் ஐட்டம்ஸு எதுவாக இருந்தாலும், நீங்கள் personal care, shampoo, household items எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரே இடத்துல நீங்கள் வாங்கிக்க முடியும். அது போக இதில் வந்துட்டு நிறைய ஆஃபரும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. ரேட்டும் ரொம்ப நார்மலாக இல்லை, ரொம்ப லோவாகவே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது மூலிமா நீங்கள் வந்துட்டு அதாவது ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரீ டெலிவரினா நம்ம வந்துட்டு ஒரு 1 வீக்கில் நீங்கள் இப்போ ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா 7 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ஹோமுக்கு டெலிவரி பண்ணுற மாதிரியும் நல்ல இது இருக்குது. அதேமாதிரி கஸ்டமர் சப்போர்ட்டும் நல்ல மாதிரி இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு இந்த buymote ஆப்பை வந்துட்டு நீங்கள் ப்ரொவைட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் மூலிமா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. பைமோட்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிங்கனாலே buymote இ ஷாப்பிங்னு சொல்லிட்டு வரும். ஸோ அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்தோடனே உள்ளார வந்தோடனே ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. நான் லாகின் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. என் நம்பர் போட்டு நான் வந்துட்டு லாகின் பண்ணிக்கிறேன். ஸோ லாகின் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஓடிபி வரும். ஓடிபி வந்தோடனே ஓடிபி இதில் வந்துட்டு ஆட் பண்ணிடுங்க. ஸோ ஓடிபி ரிசீவ் ஆகிடுச்சு. ரிசீவ் ஆனோன்னா லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்தோன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து இது வந்துட்டு இங்கே welcome கிட்டுன்றது வந்துட்டு நம்ம இந்த எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வேணாலும் நீங்கள் பை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது போக இது மூலிமா நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு நிறைய ஆஃபரில் வரும், ஆஃபர் வரும். உங்களுக்கு எப்படி சொல்கிறது, நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறது எத்தனை டேஸில் ரிசீவ் ஆகுங்கிறது கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு அது போக கமிஷன் அந்த பேஸ்லலாம் வரும். நம்ம வாலெட்டில் இந்த கேட்டகரிஸ் my order நம்ம வாலெட்டில் பார்த்தோம்னா நீங்கள் லாகின் பண்ணோன்னா உங்களுக்கு ஒரு 10 ரூபா கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இது மூலிமா ரெஃபர் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த buymote ஈஷாப்பிங் வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தமிழ்நாடு மக்களுக்கும் சரி, எந்த ஊரில் இருக்கிறவங்களுக்காகவும் சரி, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக நம்ம கடையில் வாங்குறது காட்டிலும் இதில் வந்துட்டு ரொம்பவே குவாலிட்டியாகவும் அது போக சீக்கிரமாகவும் டெலிவரி பண்ணிடுவாங்க. ரேட்டும் வந்துட்டு அஃபோர்டபுளாக இருக்கும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம PHP, that is hypertext preprocessor அப்படிங்கிற ஒரு ஸ்கிரிப்டிங் லாங்குவேஜ் பத்தி பார்க்க போறோம். இந்த லாங்குவேஜ் நம்ம எதுக்காக யூஸ் பண்ணோம்னா வெப் டெவலப்மெண்ட்காக யூஸ் பண்றோம். அண்ட் இந்த லாங்குவேஜ் ரொம்ப வைட் ரேஞ்சா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ரொம்ப செக்யூரான லாங்குவேஜ். இதுல நிறைய ப்ரீடிஃபைன் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அதை யூஸ் பண்ணி நம்மளோட ஒர்க்கை நம்ம சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். அண்ட் இதுல மற்ற லாங்குவேஜ்ல யூஸ் பண்ற கான்செப்டையும் இதுல இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம பேசிக்ல இருந்து டீட்டெயிலா இதுல யூஸ் பண்ற கான்செப்ட் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதோட ஃபீச்சர்ஸ் நம்ம பார்க்கலாம்.
PHP நம்ம ஓப்பன் சோர்ஸ் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா நம்ம எந்த ஒரு அமௌண்ட்டும் பே பண்ண தேவையில்ல. அண்ட் நமக்கு லைசன்ஸ் அதெல்லாம் எந்த ப்ராப்ளம் இல்லை. நம்ம டைரக்டா ஆன்லைன்ல இருந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் நமக்கு PHP support பண்ணுது. விண்டோஸ், யூனிக்ஸ், லினக்ஸ் இந்த மாதிரி நம்ம எல்லா OSலயுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ரொம்ப ஈஸியா நம்மளோட ஒர்க்கை நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது நம்மளோட ஒர்க் வந்து குறைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி ஈஸியா அக்சஸ் பண்றது இந்த PHPல நம்ம பண்ணிக்கலாம். அண்ட் தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன், இப்போ நம்ம வந்து டேட்டா பேஸ் கூட கனெக்ட் பண்ண போறோம். நம்மளோட ஒரு வெப் டெவலப்மெண்ட்ல பண்ண ஒரு பேஜ் என்ன பண்ண போறோம், டேட்டா பேஸ் கூட கனெக்ட் பண்ண போறோம். ஸோ அதுவும் நம்ம PHPல சப்போர்ட் பண்ணிக்குது. இப்போ MySQL, Oracle இதெல்லாம் வந்து டேட்டா பேஸ் தான். ஸோ அதோட கனெக்ட் பண்றதுக்கு நம்ம PHP நமக்கு சப்போர்ட் பண்ணுது. அண்ட் PHPயை நம்ம சர்வர் சைட் டெக்னாலஜி அப்படின்னு சொல்றோம். நமக்கு ஆக்சுவலா ரெண்டு டெக்னாலஜி இருக்கு, server side and client side. நமக்கு சர்வர் சைட் அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம கிரியேட் பண்ற கோடிங் எதுவுமே கிளைண்டால வியூ பண்ணி பார்க்க முடியாது. இஃப் அது கிளைண்ட் சைடா இருந்ததுன்னா அவங்களால என்ன பண்ண முடியும், நம்ம கிரியேட் பண்ண பர்டிகுலர் பேஜோட கோடை அவங்களால வியூ பண்ண முடியும். ஸோ நமக்கு PHP வந்து செக்யூரா இருக்கிறதுக்கு இது one of the reason. Server side டெக்னாலஜியா இருக்கிறதால நம்மளோட கம்ப்ளீட்டா நம்மளோட பேஜஸ் எல்லாமே நமக்கு செக்யூரா இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் ஒன், இதை நம்ம HTML use பண்ணி தான் பண்ண போறோம். So basic HTML and CSS use பண்ணி இந்த PHP language நம்ம பண்ண போறோம். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம யூஸ் பண்ற கான்செப்ட் எல்லாம் நம்ம என்ன பண்ண போறோம்னா PHP take குள்ள நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம். நம்ம கிட்ட இருக்க ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் மற்ற லாங்குவேஜ்ல இருக்க concept, if for example if condition, ஸ்விட்ச் இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம ஒரு ப்ரோக்ராம் போட போறோம் அப்படின்னா அந்த PHP take குள்ள நம்ம என்ன பண்ணிக்கலாம், இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். அண்ட் நம்ம கிரியேட் பண்ற பேஜ் எல்லாத்தையுமே எக்ஸ்டென்ஷன் .php அப்படின்னு நம்ம சேவ் பண்ணிக்கிறோம். சேவ் பண்ணிட்டு இதை நம்ம எங்க வியூ பண்றோம்னா வெப் ப்ரௌசர்ல. இப்போ நமக்கு பாத்தீங்கன்னா வெப் ப்ரௌசர்ல நமக்கு சர்வர் நிறைய கைண்ட் ஆஃப் சர்வர் வந்து ஆஃப்லைன் சர்வர்ஸ் நமக்கு நிறைய இருக்கு. இப்போ வந்து WAMP, SAMP for example, இப்போ நம்ம WAMP use பண்றோம். ஸோ அதை என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம நம்மளோட பர்டிகுலர் சிஸ்டம்ல இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிட்டு வெப் ப்ரௌசர்ல என்ன பண்ணிக்கலாம்னா நம்மளோட பேஜை நம்ம ரன் பண்ணிக்கலாம். லோக்கல் ஹோஸ்ட் அப்படிங்கிற அந்த HTTP அந்த URLல போயிட்டு நம்மளோட சர்வர்ல இருந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்மளோட பேஜை நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிளைண்ட்ல நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு ரெக்வஸ்ட் சென்ட் பண்ண போறோம். அது நமக்கு என்னவா சென்ட் ஆகும்னா HTTP send ஆகும். அது சர்வர்ல போயிட்டு நமக்கு சேவ் ஆயிடும். ஸோ சர்வர்ல இப்போ வந்து ஒரு கிளைண்ட் சர்ச் பண்றாங்க, நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளோட கண்டென்ட் எல்லாமே டேட்டா பேஸ்ல தான் வச்சிருப்போம். ஸோ அதை நம்ம PHP லாங்குவேஜ்ல நம்ம சேவ் பண்ணி வச்சிருக்கோம். கிளைண்ட் வந்துட்டு அவங்களோட ரெக்வஸ்ட் நம்ம அவங்க சென்ட் பண்ணும்போது HTTP சர்வர்ல போயிட்டு நமக்கு ஸ்டோர் ஆகும். அப்புறம் அது SQL நமக்கு டேட்டா பேஸ்ல இருந்து டேட்டாஸ் எல்லாம் ஃபெச் பண்ணி PHP லாங்குவேஜா, இங்க PHP லாங்குவேஜா நமக்கு என்ன ஆகும், கிளைண்ட்டுக்கு ரெஸ்பான்ஸ் வரும். ஆக்சுவலா ஒர்க் இவ்வளவுதான். கிளைண்ட் அவங்களோட ரெக்வஸ்ட் அவங்க கேட்கறாங்க அண்ட் அது சர்வர்ல போயிட்டு நமக்கு HTTP save ஆயிட்டு அது டேட்டா பேஸ்ல இருந்து அந்த பர்டிகுலர் கொரி மூலியமா அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் ஃபெச் பண்ணி ரிசல்ட் நமக்கு PHP அந்த லாங்குவேஜா என்ன ஆகுது, கிளைண்ட்டுக்கு அகைன் ரிட்டர்ன் ஆகுது. ஸோ இதுதான் இங்க நடக்கிற ப்ராசஸ். அண்ட் இதுல பாத்தீங்கன்னா அந்த PHP அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போறது. என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் இதுல நம்ம யூஸ் பண்றோம், கான்செப்ட் யூஸ் பண்றோம், அதெல்லாம் யூஸ் பண்ணி எப்படி ஒரு வெப் டெவலப்மெண்ட் எஃபிஷியண்டா நம்ம பண்ண போறோம் அப்படின்னு தான் பார்க்க போறோம். அண்ட் இப்போ இந்த வீடியோல நம்ம PHP பத்தி ஒரு பேசிக் இன்ட்ரடக்ஷன் பார்த்திருக்கோம். அண்ட் ஃபியூச்சர் வீடியோஸ்ல இதுல நம்ம யூஸ் பண்ற ஃபங்க்ஷன் அண்ட் கான்செப்ட் எல்லாமே நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அண்ட் எங்க யூடியூப் சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.